Welcome to my channel மக்களே. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஃபில்லிங்கான டெம்ப்டிங்கான வெஜிடபிள் சேலட் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போயிடலாமா? இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்து ஒரு குக்கும்பர் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கேப்சிகம் நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க எல்லாமே. ஒரு கால்வாசி மாங்காய் நான் வந்து துருகி போட்டிருக்கேன். ஒரே ஒரு குட்டி தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் கேரட், ஒரே ஒரு ஆனியனுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பன்னீர் இருக்குல்ல, இது வந்து நம்ம டேரெக்டாக போடாமல் தோசைக்கல்லில் வந்து லைட்டாக நம்ம வந்து டோஸ்ட் பண்ணி போட போகிறோம். பன்னீர் வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு பிடிச்சா போட்டுக்கோங்க. எனக்கு வந்து சேலட்டில் பன்னீர் போட்டால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து அப்படியே சாப்பிட்றத விட நம்ம லைட்டாக வந்து கீ இருக்குல்ல, நெய், அதில் வந்து நம்ம டோஸ்ட் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒன் டைம். பிடிச்சா சாப்பிடுங்க, பிடிக்கலனா வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இது கூட வந்து நம்ம ஒரு கால்வாசி கொஞ்சமாக வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து சில்லி பவுடர் இருக்குல்ல, தனி மிளகாய் தூள், அது வந்து ரொம்ப லைட்டாக அப்படியே மலை சாரல் மாதிரி தூவி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து திருப்பி விட்டுட்டு ஒரு 3 மினிட்ஸ் இருந்தால் போதுங்க. நம்ம வந்து பன்னீருக்கு சால்ட்டு போட்டோம். இப்போ வந்து வெஜ்ஜீஸ்க்கு சால்ட் வேணும்ல, அது வந்து ஒரு கால்வாசி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கால்வாசி வந்து ஒரு சாட் மசாலா கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. அடுத்தது வந்து இது கூட பெப்பர் பவுடர் இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற பன்னீர் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாங்க. எல்லா வெஜ்ஜஸும் சேரும்போது உங்களுக்கு நிறைய ப்ரோட்டீன் கிடைக்கும், ஃபைபர் கிடைக்கும். பன்னீர்லாம் வந்து நிறைய ஃபோலிக் ஆசிட் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்குங்க நம்ம ஆனியன்லாம் போட்டதுனால. அண்ட் வந்து ஃபைனல் டச்சாக வந்து ஸ்ப்ரவுட்டட் இருக்குல்ல, முளை கட்டிய பச்சை பயிறு தாங்க நான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த க்ரீன் கிராமில் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. நான் நிறைய வீடியோவில் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். இந்த பச்சை பயிரை வந்து உங்கள் கையால் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நல்லா ஊற வச்சுருங்க நைட்டு. காலையில் வந்து ஃபில்டர் பண்ணிவிட்டு ஹாட் பாக்ஸில் தூக்கி போட்டுருங்க. மறுநாள் காலையில் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அழகாக முளைச்சி வந்திருக்குங்க. நம்ம ஈஸியாக ஹாட் பாக்ஸ்லேயே வந்து இந்த பயிர் வந்து முளைக்கட்டி வச்சிடலாம். இது வந்து ஒரு கப்பு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. சூப்பரான பன்னீர் வெஜிடபிள் சேலட் ரெடி. ஒரு கப்பு சாப்பிட்டீங்கன்னா நல்லா உங்களுக்கு ஃபில்லிங்காக இருக்குங்க. ஏகப்பட்ட சத்துக்களும் நிறைஞ்சி இருக்குது இதில். உங்களுக்கு வந்து சாட் மசாலா, பன்னீர், இந்த க்ரீன் கிராம்லாம் பிடிக்கவில்லைன்னா நீங்கள் வந்து சாதாரணமாக அந்த வெஜிடபிள்ஸ் போட்டு பெப்பர் அண்ட் சால்ட்டு போட்டு நீங்கள் சாப்பிட்ருங்க டெய்லி. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் தாராளமாக இந்த சேலட்டில் வந்து நிறைய குக்கும்பரும் டொமேட்டோவும் ஆட் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகும். அவ்வளோதான் மக்களே, ட்ரை பண்ணி பார்த்துட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மார்னிங் சூப்பர் ஹெல்த்தி வீடியோட வரேன். பாய்.